ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம ஜாமாத்திரம் முனிம். ரம ஜாமாத்ரி யோகீந்திர பாதரேகாமயம் சதா ததா யத்தாத்ம சத்தாதிம் ராமானுஜமுனிம் பஜே. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். யோனித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோஹ ராமானுஜஸ்ய சரணோ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா பூதி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யசேன குலபதே ருகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரश्च மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேண பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். கற்பார் ராமபிரானையல்லால் மத்தும் கற்பரோ அப்படின்னு நம்மாழ்வார் தன்னுடைய திருவாய்மொழியிலே அருளி செய்திருக்கிறார். கற்பார்னா ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்பவர்கள். அப்படி கற்றுக்கொள்பவர்கள் ராமபிரானை தவிர வேறு யாரை கற்பார்கள் அப்படின்னு நம்மாழ்வார் கேட்கிறார். அப்போ நாம் கற்க வேண்டிய விஷயம் எது? பொதுவாக பகவானை பற்றி கற்றுக்கொள்ளணும், அந்த பகவானுடைய பெருமைகளை தெரிஞ்சுக்கணும், அந்த பகவானுடைய பெருமைகளை நாம் நல்லா அனுபவித்து பாடணும், ஸ்தோத்திரங்கள் பாசுரங்கள் இவைகளை சேவிக்கணும் அப்படியெல்லாம் சொல்லப்படுறது. அதிலே அந்த பெருமாள் அப்படின்னு சொன்னால் எத்தனையோ அவதாரங்கள், பெருமாளுடைய அவதாரங்கள் இருக்கு. மத்ஸ்ய, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, நரசிம்ம, பார்கவராம, ஸ்ரீராம, பலராம, கிருஷ்ண, கல்கின்னு பத்து அவதாரங்கள் முக்கியமாக சொல்லப்படுறது. அதை தவிர நம்மாழ்வாரே காட்டுறார், என்னென்ன யோனியமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா. எல்லா பிறவியிலையும் பகவான் பிறக்கிறான். மனுஷர்களாக மட்டும் பிறக்கல, அவன் மிருகமான அவதாரமும் பண்ணியிருக்கான். மிருக அவதாரம் எது? வராக அவதாரம், மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம். அதே போல பக்ஷி அவதாரம் பண்றான், ஹம்ச அவதாரம். பெருமாள் அன்னமாக வந்து அன்னமாய் அன்று அருமறை பயன்தான் அரங்கமா நகரமந்தானே அப்படின்னு திருமங்கையாழ்வார் காட்டுறார். ஹம்சாவதாரம் பண்ணி பகவான் ஞானத்தை எல்லாருக்கும் கொடுக்குறான். எப்படி ஹயகிரீவ அவதாரம் ஞானத்தை போதிக்கிறதுக்காக வந்த அவதாரமோ அதே போல ஹம்சாவதாரமும் ஞானத்தை கொடுக்கறதுக்காக வந்த அவதாரம்.
செடி கொடியாக கூட பகவான் அவதாரம் பண்ணுறான். நைமிஷாரண்யத்தில் காடாவே பெருமாள் இருக்கார். புஷ்கரத்தில் பெருமாள் தீர்த்த ரூபத்தில் இருக்கார். புஷ்கரம்ங்கிறது வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம். அங்கே பெருமாள் தீர்த்த வடிவில் இருக்காங்க. தனியாக பெருமாளுக்கு இப்போ புதுசாக கோயில்கள் இருக்குது. ஆனால் அந்த பெருமாள் அந்த திவ்யதேசத்தை அந்த க்ஷேத்திரத்தில் எப்படி இருக்காருன்னா தீர்த்தம் ஜலமே அங்கே வந்து பெருமாள் தான். நைமிஷாரண்யத்தில் அந்த காடே பெருமாள். அதே போல் ஒரு குட்டை மாமரமாக பெருமாள் அவதாரம் பண்ணுறார் அப்படின்னு புராணங்கள்லாம் காட்டப்படுறது. இப்படி பெருமாள் எல்லா அவதாரங்களும் பண்ணுறார். ஆனால் அதில் எது நமக்கு உச்சிதமான அவதாரங்கள், முக்கியமான அவதாரங்கள்னு பார்க்கும் பொழுது பத்து அவதாரங்கள் சொல்லப்படுறது. ஓ ஒரு பத்தாயிரம் அவதாரம் குறி குறைஞ்சபட்சம் சொல்கிறேன், பத்தாயிரம் அவதாரம் பெருமாள் பண்ணிருக்கார். இந்த பத்தாயிரம் அவதாரத்தையும் நாம் நினச்சி பார்த்து தியானம் பண்ணுவோம்னா எப்படி நம்மளால் பண்ண முடியும்? நிறைய இருந்தால் நம்மளால் பண்ண முடியும். அதனால் நமக்காக பெரியவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காலத்தில் ரிஷிகள் இந்த பத்து அவதாரங்கள் எடுத்து இந்த பத்து அவதாரங்கள் பகவானுடைய முக்கியமான அவதாரங்கள் அப்படின்னு காட்டியிருக்கார். இந்த பத்து அவதாரங்கள் ஆழ்வார்களும் கொண்டாடி இருக்கார். இப்போதான் பார்த்தோம், திருமங்கை ஆழ்வார் பத்து அவதாரங்கள் எடுத்து காட்டுறார். மீனோடாமை கேழல் அரிகுரலாய் முன்னுமிராமனாய் பின்னுமிராமனாய் தான்மாய் தாமோதரனுமாய் கற்பியுமானான் அப்படின்னு அந்த பாசுரத்தில் பத்து அவதாரத்தை எடுத்து காட்டியிருக்கார். மீனோடு ஆமை கேழல் அரி குரல், இல்லை அஞ்சு அவதாரம் ஆயிடுச்சு. மீன்னா மத்ஸ்யாவதாரம், ஆமைன்னா கூர்மாவதாரம், கேழல்னா வராக அவதாரம், அரின்னா நரசிம்ம அவதாரம், குரல்னா வாமன அவதாரம். அதுக்கு மேலே முன்னுமிராமனாய் பின்னுமிராமனாய் தானாய். இந்த முன்னுமிராமனாய்ங்கிறது பரசுராமர், பின்னு பின்னுமிராமங்கிறது பலராமர், தானாய்ங்கிறது ராமாவதாரம். ஆழ்வார் பெருமாளை வந்து தான்னு சொல்லும் பொழுது, ராமாவதாரத்தை சொல்லும் பொழுது தான்னு காட்டிடுறார். தானே அப்படியே அவதாரம் பண்ணியிருக்கான் அப்படின்னு அந்த ராமாவதாரத்துக்கு ஒரு பெரிய பெருமையை காட்டுறார். மற்ற அவதாரங்களுக்கெல்லாம் தனித்தனியாக அந்தந்த திருநாமத்தை சொன்னவர் ராமாவதாரத்தை சொல்லும்போது மட்டும் தானாயின்னு சொல்லிட்டார். தானே வந்து அவதாரம் பண்ணியிருக்கான் அப்படின்னு. அதுக்கு மேலே தாமோதரன் கல்கி அப்படின்னு இப்படி பத்து அவதாரங்களை திருமங்கை ஆழ்வாரும் காட்டியிருக்கார். இதிலே நமக்கு எந்தெந்த அவதாரங்கள் எப்பொழுதும் நம்மாலே நம்மாலே நினைத்து பார்க்கப்படுகிறது, அனுசந்திக்கப்படுகிறதுன்னு பார்த்தா ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம், வராக அவதாரம், நரசிம்மாவதாரம், வாமனாவதாரம். இந்த அவதாரங்கள் தான் நிறைய பாசுரங்கள்லையும் சரி, நம்ம சேவிக்கிறதும் சரி, அடிக்கடி நிறைய கோயில்கள் இருக்கிறதும் இந்த அவதாரம். இப்போ மத்ஸ்யாவதார பெருமாள் எந்த ஊரில் இருக்கார்? யாருக்கா சட்டுன்னு சொல்ல முடியுமா? தெரியாது. ஏதோ கடற்கரைகளில் சில இடங்களில் மீன நாராயண பெருமாள், மத்ஸ்ய நாராயண பெருமாள்னு கடற்கரைகளில் இருக்கக்கூடிய இடங்கள்ல அது மாதிரி பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கா. அதே போல் இப்போ கூர்மாவதார பெருமாளுக்கு எங்கே சந்நிதி இருக்குது நம்மளால் சொல்ல முடியுமா? அது ரொம்ப தேடி பார்க்கணும் எங்கேயாவது. இப்போ தசாவதார சந்நிதிகள் நிறைய இடங்கள்ல இருக்கா, அங்கே இருக்கும். ஆனால் முக்கியமாக பெருமாள் கூர்மாவதாரத்தில் எங்கேயாவது கோயில்களில் இருக்காரா அப்படின்னு பார்த்தா அது ரொம்ப நமக்கு அவ்வளோ பிரசித்தமாக தெரியல. ஆனால் இப்போ வராக அவதாரம், இப்போ ஸ்ரீமுஷ்ணம் அங்கே வராக பெருமாள், திருவிடவந்தை அங்கே வராக பெருமாள் இருக்கார், திரு அங்கே பக்கத்தில் திருவலவந்தையில், அதே போல் திருக்கடல் மல்லை அங்கேயும் திருவல அங்கேயும் ஒரு வராக பெருமாளுடைய சந்நிதி முக்கியமாக இருக்குது. இப்போ ஆழ்வார் திருநேரி போனோம்னா அங்கே வராக பெருமாள் சந்நிதி இருக்குது. ஸ்ரீமுஷ்ணம் ரொம்ப முக்கியமான க்ஷேத்திரம், அது அது திவ்யதேசம் இல்லை, ஆனால் முக்கியமான க்ஷேத்திரம். அங்கே வராக பெருமாள் தான் பிரதானம். இதே போல் நரசிம்ம அவதாரம், நிறைய நரசிம்ம பெருமாளுக்காக நிறைய கோயில்கள் இன்றைக்கும் நாம் சேவிக்கிறோம். அகோபிலம் இருக்குது. அப்புறம் கடிகாச்சலம் சோளிங்கர், அங்கே பெருமாள் எழுந்தருளிக்காக நரசிம்மரா எழுந்தருளி இருக்கிறார். இதே போல் பல இடங்கள்ல நாம் சேவிக்கிறோம். அதே போல் வாமனாவதாரம், வாமன திருவிக்ரம அவதாரம் திருக்கோவலூர், அந்த திவ்யதேசத்தில் எம்பெருமான் திருவிக்ரமனாத்தான் சேவை சாதிக்கிறான். தாடாளன் சந்நிதி, அங்கேயும் எம்பெருமான் திருவிக்ரம அவதாரம். ஆக இதை போல வராக பெருமாள், நரசிம்ம பெருமாள், வாமனன் இவர்களுக்கு சந்நிதிகள் இருக்கு. நிறைய பாசுரங்களும் நமக்கு சேவிக்கும்படி இருக்கு. அதை தவிர ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம் நமக்கு கேட்கவே வேண்டாம். எத்தனையோ ராமர் கோயில் பிரசித்தமாக நிறைய இடங்கள்ல இருக்கு. அதே போல எத்தனையோ கிருஷ்ணர் கோயில் பல இடங்கள்ல இருக்கு. இப்படி ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் பல இடங்கள்ல கோயில்களும் இருக்கு. பாசுரங்களும் கிருஷ்ணாவதாரத்துக்கு நிறைய பாசுரங்கள், ராமாவதாரத்துக்கு நிறைய பாசுரங்கள். இப்படி நம்ம பாசுரங்கள்ல பார்த்தாலும் ராமாவதாரத்துக்கும் கிருஷ்ணாவதாரத்துக்கும் மிகவும் முக்கியத்துவம் இருக்குங்கிறத நாம் பார்க்கிறோம். இப்படி அவதாரங்கள்ல பார்க்கும் பொழுது பல அவதாரங்கள் இருந்தாலும் இந்த அஞ்சு அவதாரங்கள் அது முக்கியமாக நமக்கு நிறைய இடங்கள் நாம் அனுபவிக்கக்கூடிய நிலையில இருக்குங்கிறத பார்க்கிறோம். இப்போ இதுல ராமாவதாரத்துக்கு மிகவும் முக்கியத்துவம் உண்டு. இப்போ நம்ம இந்த உபதேசங்கள் பண்ணின அவதாரங்கள்னு பார்த்தோம்னா பெருமாள் வராக அவதாரத்தில் உபதேசங்கள் பண்றார், பூமி பிராட்டிக்கு உபதேசம் பண்றார். ராமாவதாரத்தில் உபதேசம் உண்டு. விபீஷண ஆழ்வானுக்கு சரணாகதி பண்ணும் பொழுது அந்த சமயத்திலே நிறைய உபதேசங்கள்லாம் பண்றார். அதை தவிர பல சமயங்கள்ல ராமாவதாரத்தில் இருக்கக்கூடிய உபதேசங்கள் காட்டப்படுறது. கிருஷ்ணாவதாரம் கேட்கவே வேண்டாம். கீதாச்சாரியனாகவே பெருமாள் அந்த கிருஷ்ணாவதாரத்தில் ரொம்ப பிரசித்தமா நன்றாகவே உபதேசங்கள் நிறைய பண்ணியிருக்கிறார். அதை தவிர ஹம்சாவதாரம் அதுவும் உபதேசபரமான அவதாரம். அதே போல ஹயக்ரீவ அவதாரம் உபதேசபரமான அவதாரம். இப்படி உபதேசபரமான அவதாரங்கள்னு பார்க்கும் பொழுது ஒரு சில அவதாரங்கள் அப்படி அமைஞ்சிருக்கு. பிரசித்தமா இருக்கக்கூடிய அவதாரங்கள் கோஷ்டியிலையும் ராமாவதாரம் இருக்கு, உபதேசங்கள் பண்ணின அவதாரத்திலையும் ராமாவதாரம் இருக்கு. இப்படி பார்த்தோம்னா இந்த ராமாவதாரத்துக்கு நிறைய முக்கியத்துவம் இருக்கு. அதனால தான் நம்மாழ்வார் என்ன சொல்லுகிறார், கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ அப்படின்னு. நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், தியானம் பண்ண வேண்டும், வணங்க வேண்டும், போற்ற வேண்டும் அப்படின்னா யாரை பற்றி நாம் முக்கியமாக பண்ண வேண்டும் என்றால் அது ராமாவதாரத்தை தான் பண்ணணும் அப்படின்னு நமக்கு நம்மாழ்வார் எடுத்து காட்டுறார். அந்த ராமபிரானுக்கான சந்நிதி தான் இங்கே நடுவூரில் இருக்கக்கூடிய நம்முடைய சந்நிதி. அழகா பெருமாள் கூடவே சீதா பிராட்டியையும் அதே போல இளைய பெருமாளையும் திருவடி என்று சொல்லக்கூடிய ஹனுமான், ஹனுமானுக்கு திருவடினே திருநாமம். அப்படி அந்த திருவடியையும் இங்கே கூடவே அமைத்து கொண்டு அற்புதமாக இங்கே சேவை சாதிக்கிறார். அப்படிப்பட்ட அந்த சன்னிவேசத்தில் தான் நாம் இப்பொழுது இங்கே இருக்கிறோம்.
இப்போ இந்த ராமாவதாரத்திலே நாம் தெரிந்து கொண்ட வேண்டிய தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம் கொஞ்ச நேரம். அடுத்தது காரமடைக்கும் அடியன் போக வேண்டும். அதனால் ஒரு கொஞ்ச நேரம் சுருக்கமாக நம்ம ராமாவதாரத்தில் அனுபவிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன. ஏன்னா இவ்வளவு அழகான ஒரு ஆச்சரியமான கோயில், அழகாக ஆழ்வாராச்சாரியர்கள்லாம் திருவுருவ படங்களை வச்சு, தசாவதார திருவுருவ திருவுருவ படங்கள் இதெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக இந்த கோயிலானது இங்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பாக்கியசாலிகள். ஏன்னா எப்பொழுதுமே ஒரு கோயிலை சுற்றி ஒரு குடியிருப்பு இருந்தது, ஒரு ஜனங்களுடைய இருப்பிடம் இருந்ததுன்னா அந்த கோயிலினுடைய ஒரு நன்மையானது எல்லாருக்குமே ஏற்படும். அப்படி இந்த கோயில் இங்கே அமைந்திருக்கிறது. அதை சுற்றி அழகாக பல பேரும் நீங்கள் எல்லாம் இங்கே வாழ்ந்துன்னு வருது. ரொம்ப சந்தோஷமான விஷயம், ரொம்ப மங்களகரமான விஷயம். இங்கே ராமா ராமபிரானை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் நாம் பார்த்தோம்னா, அவரை பற்றி கொண்டாடும் பொழுது அவர் எப்படி எல்லாரையும் அரவணைத்து கொண்டு போகக்கூடியவர்ங்கிறது முக்கியமாக காட்டப்படுறது. இந்த காலத்துக்கு நாம் இருக்கக்கூடிய இந்த கலிகாலத்தில் பல பல தொந்தரவுகள் வெளியிலிருந்து நமக்கு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் இந்த பெருமாளை வணங்கக்கூடிய நாம் எல்லாரும் எப்படி இருக்க வேண்டும்ங்கிறது நாம் முக்கியமாக புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுட்டா தான் நம்முடைய வாழ்க்கையை அதுக்கு ஏற்றா போல அமைத்து கொள்ள முடியும். ஒத்துமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய சம்பிரதாயத்திலையும் சரி, ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலையும் சரி, நம்முடைய தர்மம் சனாதன தர்மத்திலையும் சரி, இந்த ஒத்துமைங்கிறது ரொம்ப முக்கியமாக எடுத்து காட்டப்படுறது. அதே போல் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று காட்டியிருக்கார். எல்லாருக்கும் ஆண்டாள் நாச்சியார் தெரியும். சரி, ஆண்டாள் நாச்சியார் தெரியாதவா இருக்க மாட்டா. ஆண்டாள் நாச்சியார் காட்டக்கூடிய அற்புதமான ஒரு உபதேசம், கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். எல்லாரும் சேர்ந்திருந்து நாம் அனுபவிக்க வேண்டும். இந்த பகவத் அனுபவத்தில் ஈடுபட்டோம்னாலே நமக்கு குளிர்ச்சி ஏற்படும். எப்பவும் நாம் வெளியில இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்னால அப்படியே தாபத்தினாலே, தாபம்னா வெப்பம், கஷ்டம், துக்கம், அதனாலே கஷ்டப்பட்டு இருப்போம். எங்கே போனாலும், வெளியில போனால், கடைக்கு போனால் அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை, அதே ஒரு ஒரு ஏதாவது ஒரு அலுவலகத்துக்கு போனால் அங்கே ஒரு பிரச்சனை, வெளியில நடமாடிட்டு வரலான்னு போனால் அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை, சரி வீட்டில் இருக்கலான்னா அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை, இப்படி எங்கே போனாலும் நமக்கு பிரச்சனைகள், அதனால ஏற்படக்கூடிய துன்பங்கள் இப்படித்தான் நமக்கு இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த துன்பங்கள் எல்லாம் நமக்கு போகணும்னா என்ன பண்ணணும்? எம்பெருமானை எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருக்கணும். அந்த பெருமாளை எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இருக்கணும். அந்த பெருமாளினால் தான் நமக்கு இவ்வளவு நன்மைகள் ஏற்பட்டிருக்கு. அவரால் தான் நாம் இவ்வளவு சௌகரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் நமக்கு சௌகரியங்களும் இருக்கு இல்லையா? இப்போ இதை விட கஷ்டப்படுறவங்க எவ்வளோ பேர் இருக்கா? நமக்காவது ஒரு குடும்பம்னு ஒன்று இருக்குது, ஒரு வீடுன்னு ஒன்று இருக்குது, ஒரு இதை போல் ஒரு ஊர்னு ஒன்று இருக்குது, அழகான கோஷ்டி இருக்குது, கோயில் இருக்குது, ஒரு அமைதியான ஒரு அமைப்பு இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இப்போ எத்தனையோ பேருக்கு தூங்கி எழுந்தால் உயிர் வாழ்வோமான்னு தெரியாது, எப்போ குண்டு வந்து மேலே விழுன்னு தெரியாது, எப்போ அவர்களுடைய இடத்துல பூகம்பம் அடிக்கும், எப்போ கடல் உள்ளே வரும், இந்த மாதிரிலாம் எத்தனையோ இந்த உலகத்தில் எத்தனையோ இடங்கள் இருக்கு. இப்போ எவ்வளவோ நல்ல முன்னேறின நாடுகளில் கூட பெரிய புயல் வரும், வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த புயல் வரும். அந்த புயல் வந்தால் அவர்களுக்கு பெரிய சேதாரம் ஏற்படும். அவர்களுக்கு புயல் வரும்னு முன்னாடியே தெரியும், நன்னா தெரியும், இந்த நேரத்தில் இந்த புயல் வரும், அதனால இவ்வளவு பாதிப்பு ஏற்படும், எல்லாம் அவர்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவர்களுக்கு இப்போ நல்ல அறிவியல் முன்னேற்றம்லாம் ஏற்பட்டிருக்கிறதுனால அந்த புயல் எங்கேருந்து எப்படி நகர்றது அது ஒவ்வொரு வினாடியும் அவர்களால் அதை பார்க்க முடியும். ஆனால் அந்த புயல் வந்து இங்கே தாக்கும்போது எவ்வளவு முன்னேற்றம் இருந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. முதல்லயே அவங்க அறிவிச்சிடுவாங்க, நீங்கள் எல்லாம் இன்னைக்கு அது சரியா மணியை கூட சொல்லிடுவாங்க, இந்த பத்து மணிக்கு இந்த புயல் இங்கே தாக்க போகிறது, அதனுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு ஆறு மணிலேருந்தே காத்தாலே தெரிய தெரிய ஆரம்பிச்சிடும், அதனால நீங்கள் முதல் நாள் பத்து மணிக்குள்ள ஊரை காலி பண்ணிட்டு போயிடணும். எவ்வளவு அறிவியல் முன்னேற்றம் இருக்கு, ஆனால் அந்த புயலை தடுக்க முடியுமா? முடியாது. இப்படிப்பட்ட கஷ்டங்கள்லாம் பல இடங்கள்ல இருக்கு. ஆனால் அந்த கஷ்டங்கள்லாம் நமக்கு இல்லையே. நமக்கு இருக்கிறதுக்கு இடம் இருக்கு, சௌகரியமா வசதிகள் இருக்கு, கோயில் இருக்கு, அழகா கோஷ்டி இருக்கு. இந்த அளவுக்கு நமக்கு இப்படி இருக்குன்னா அது யார் காரணம்? அந்த பெருமாள் தான் காரணம். அவர் தான் நமக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கார். அப்ப அந்த பெருமாளுடைய திருவுள்ளம் உகக்கும்படிக்கு நாம் எல்லாம் சேர்ந்து அந்த பெருமாளை அனுபவிக்கணும், அந்த பெருமாளுக்கு கைங்கரியங்கள் பண்ணணும், நாம் எல்லாம் ஒரு குடும்பமா இருக்கணும். இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலேயே இந்த முக்கியமான விஷயம் சொல்லப்படுறது. நாமெல்லாம் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கோம், எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, இவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அவருடைய கஷ்டம் அவருக்கு, என்னுடைய கஷ்டம் எனக்கு, இப்படித்தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் எல்லாரும் பகவானுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அந்த பகவானுக்கு நாம் எல்லாம் கீழ்ப்படிந்தவர்கள், நாம் எல்லாம் அடிமைப்பட்டவர்கள். இந்த அடிமையில உயர்ந்த அடிமை என்ன, தாழ்ந்த அடிமை என்ன, எல்லாம் அடிமை. நாம் எல்லாம் பகவானுக்கு அடிமை. எல்லாருக்கும் என்ன தோணும், நான் தான் இந்த பெரிய கைங்கரியம் பண்றேன், நான் தான் இந்த க அதாவது இது வந்து வெளியில இருக்கக்கூடிய அகங்காரம் மமகாரங்கள்லாம் இருக்கட்டும், இங்க உள்ள வந்தப்புறம் நமக்கு அகங்காரம் மமகாரங்கள், நான் தான் இதை பண்றேன், என்னாலதான் இது நடந்த கோயிலே நான் தான் கட்டினேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். இன்னொருத்தர் சொல்லுவார், இல்லை இல்லை நீ பண்ணது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் பண்ணதுதான் பெரிய விஷயம். இது இந்த கோயிலுக்குன்னு சொல்லலை, பொதுவா உலகத்துல இந்த பக்தியில வந்து ஒரு தர்மத்துக்குள்ள அடங்கி இருக்கோங்கிற தெரிஞ்சதுக்கு பிறகும் கூட இதை போல எண்ணங்கள்லாம் நமக்குள்ள தலையெடுக்கிறது. அதுக்கு என்ன காரணம்? நம்முடைய இயற்கை தான். நம்முடைய இயற்கை எப்படி இருக்கு? எதை எடுத்தாலும் அதில் நமக்கு ஏதாவது ஒரு முக்கியத்துவம் இருக்குமா, அதில் நமக்கு ஏதாவது ஒரு பெருமை கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்கறது இது அனாதி காலமா, இதுக்கு ஆரம்பமே கிடையாது. அனாதி காலமா இந்த ஆத்மா இந்த சம்சாரத்துல இருக்கிறதுனால இதை போல பல குறைபாடுகளோடய நாம் இருக்கோம். இதுக்கு நடுவுல நமக்கு பெருமாளுடைய கருணையினால ஒரு நல்ல கோஷ்டி ஏற்பட்டு ஆழ்வார் ஆச்சாரியர்கள் அவர்கள் மூலமா நமக்கு இந்த சத்சங்கங்கள்லாம் கிடைக்கிறது. ஆனா இப்படி கிடைச்ச பிறகு நாம் என்ன பண்ணணும்னா அந்த சத்சங்கத்தை சத்சங்கமா வச்சுக்கணும், அது அசத்சங்கமா ஆயிடக்கூடாது.
அந்த மாதிரி இந்த ஒற்றுமை, நாம் கூடியிருந்து கைங்கரியம் பண்ணணும். இதுல வந்து எல்லாருக்கும் ஒரு நன்மை ஏற்படணும். எல்லாரும் இந்த கோஷ்டியில இருந்து கூட நன்மைன்னா அதுவும் வெறுமனே தேகத்துக்கான நன்மை மட்டும் இல்லை, இந்த உடம்புக்கு நமக்கு ஆரோக்கியமா இருக்கணும், அது எல்லாருக்கும் ஆசை தான். யாருக்குமே உடம்புக்குள்ள வியாதிக்கு வரணும் வியாதி வரணும்னு ஆசை கிடையாது, யாருக்கும் கஷ்டம் வரணும்னு ஆசை கிடையாது, எல்லாருக்கும் சௌகரியமா இருக்கணும்னு தான் ஆசை, அது இருக்கட்டும். ஆனா அதுக்கு மேலே இந்த ஆத்மாவுக்கான நன்மை ஏற்படணும். ஆத்மா என்ன பண்ணணும்? இந்த சம்சாரத்திலிருந்து மோட்சத்துக்கு போகணுங்கிற அந்த ஆசை இருக்கணும். அந்த ஆசை வளரணும் கொஞ்சம் கொஞ்சமா. இந்த சமாசனம் பண்ணிக்கிறதே ஒரு திருவடி சம்பந்தம் நம்ம பெற்றுக்கிறோமே ஒரு ஆச்சாரியனிடத்தை, எதுக்காக அது? இந்த ஆச்சாரியன் மூலமா நம்ம பகவானை அடைந்து இனிமே இந்த சம்சாரத்துல நமக்கு பிறவி வேண்டாம். இத்தனை நாள் இந்த சம்சாரத்துல பிறந்து பிறந்து நிறைய பிறவி எடுத்தாச்சு. ஆழ்வாரே சொல்றார், மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து அடியை அடைந்து உள்ளம் தேறிங்கிறார். பல பல பிறவிகள் பிறந்து, பல பலன்னா ஏதோ பத்து நூறு ஐநூறு இல்லை, நூறு கோடி ஆயிரம் கோடி கணக்கு பேசிட்டு இருக்கோம் நாம. ஒவ்வொரு பிறவியிலையும் இப்போ ஒரு ஒரு புழுவா நம்ம வந்து ஒரு நூறு கோடி பிறவி எடுத்திருப்போம், ஒரு நாயா ஒரு ஐநூறு கோடி பிறவி எடுத்திருப்போம். இதை போல எத்தனை உயிரினங்கள் இருக்கோ அத்தனை உயிரினங்களும் நாம வந்து பல நூறு கோடி கணக்குகள்ல உயிர் பிறவி எடுத்திருக்கோம். அதெல்லாம் தாண்டி தான் நாம இப்பொழுது இங்கே ஒரு மனித பிறவி எடுத்து, அதுவும் இந்த பெருமாளுடைய விஷயங்களை தெரிந்து கொண்டு அந்த பெருமாளை கொண்டாடக்கூடிய போற்றக்கூடிய நிலையில நாம் வந்திருக்கோம். இப்போ எவ்வளோ பெரிய பாக்கியம் இது. சாதாரணமாக சொல்வார்கள், அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, அதுலேயும் கூன் குருடு இதெல்லாம் இல்லாமல் பிறக்கிறது அரிதுன்னு சொல்றார்கள் இல்லையா? அது சாமான்யமாக சொல்லும் பொழுது சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடிய நாம் அதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கணும்? மானிடராய் பிறப்பது அரிதுங்கிறது மட்டும் இல்லை, பாகவதராக ஆவது அதை விட அரிது, பல மடங்கு அரிது. அப்படி நாம் எல்லாம் அடியார்களாக ஆயிருக்கோம்னா அதுக்கு மேல நம்முடைய நிலை எவ்வளவு உயர்ந்த நிலையா இருக்கணும். மற்றவர்களுக்கு நாம் ஒரு உதாரணமா எடுத்துக்காட்டா இந்த உலகத்துல நம்ம ஒரு பாகவத கோஷ்டி, அடியார்கள் கோஷ்டி இருந்ததுன்னா அதை பார்த்து உலகமே பிரமிக்கணும். இப்படி இருக்க முடியுமா ஜனங்கள்? நாங்கள்லாம் எப்படி இருக்கோம்? இவனோட சாப்பாடை நான் பிடுங்கலான்னு நினைச்சிட்டு இருக்கேன், அவனுடைய துணியை இவன் பிடுங்கலான்னு நினைச்சிட்டு இருக்கான். இப்படி இருக்கக்கூடிய இந்த உலகத்துல இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் இசைந்து ஒத்துமையா ஒரு குடும்பமா வாழ்கிறார்களே அப்படின்னு உலகமே பார்த்து நம்ம பார்த்து ஆச்சரியப்படணும். அதுதான் நமக்கு பெருமாள் காட்டக்கூடியது. இப்ப பெருமாள் பெருமாள்னு சொல்றோம், எல்லாருக்கும் பெருமாள்னா நமக்கு விஷ்ணுன்னு தெரியும். ஆனா நம்முடைய சம்பிரதாயத்துல பெருமாள்னா ராமர்னு அர்த்தம். ராமர்னு சொல்றதே இல்லை நம்ம சம்பிரதாயத்துல, பெருமாள்னு தான் சொல்றது. ராமருங்கிற அந்த அந்த திருநாமத்தை சொல்வதற்கு பதிலாக பெருமாள்னு நம்முடைய சம்பிரதாயத்துல சொல்றது. அப்படி இந்த ராமர் சந்நிதியிலே பெருமாள் சந்நிதியிலே நாம முக்கியமா தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இந்த பெருமாளானவர் ராமரானவர் எப்படி எல்லாரையும் இசை இசைவித்து ஒரு பெரிய காரியத்தை நடத்தினார்.
சீதா பிராட்டியை ராவணன் கடத்தி கொண்டு போயிட்டான். இப்போ சீதா பிராட்டியை மீட்டு கொண்டு வரணும். அதுக்கு பெருமாள் நினைச்சிருந்தா தான் ஒரே ஒரு க்ஷணம் மனசுல சங்கல்பந்தான் பண்ணணும், பிராட்டி இங்கே வரட்டும், ராவணன் மரணம் அடையட்டும், மனசால நினைச்சாலே இதெல்லாம் நடந்துரும். ஆனா அப்படி பண்ணல. என்ன பண்றார்? அப்படியே தேடி தேடி பெருமாள் பிராட்டியை தேடி வருவதை போல ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுண்டு அங்கேயும் இங்கேயும் தேடி திரிஞ்சு கடைசியில சுக்ரீவ மகாராஜர் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து அங்க சுக்ரீவ மகாராஜரோட நட்பு பாராட்டி அவருடைய உதவியை கேட்டு அவருக்கு முதல்ல உதவி அவரிடத்துல வாங்கணும்னா முதல்ல அவருக்கு உதவி பண்றார். வாலியை கொன்னு அவருக்கு ராஜ்யத்தை பெற்றுக் கொடுத்து அதற்கு பிறகு அந்த சுக்ரீவ மகாராஜர் தன்னுடைய பெரிய ஒரு வானர சேனையை திரட்டுறார். வானரங்கள், கரடிகள், இதெல்லாம் பெரிய ஒரு கூட்டம். இப்ப இவர்களெல்லாம் கூட்டின்னு வந்து பிராட்டி இருக்கக்கூடிய இடம் தான் தெரிஞ்சிடுது. தெரிஞ்சு அதுக்கு பிறகு அந்த பிராட்டியை தேடி லங்கையில் இருக்காங்கிறது தெரிஞ்சதுனால அவளை போய் பார்த்துட்டு வரணுங்கிறதுக்காக ஹனுமானை ஒரு பக்கம் அனுப்பி மற்ற எல்லா வானரங்களையும் அனுப்பி கடைசியில் ஹனுமான் போய் பிராட்டியை சந்தித்து அங்கே போய் இவருடைய பெருமாளுடைய மோதிரத்தை கொடுத்து இதெல்லாம் நடக்கிறது. இப்படி எல்லாரையும் எப்படி ஒன்று சேர்க்கிறார் பெருமாள், அதுதான் அவருடைய பெருமை. அதுவும் அந்த ராமாவதாரத்தில் இது ரொம்ப நல்லா நடந்துருக்கு. யாருமே நம்ம நினைக்க மாட்டோம். இப்போ நாமெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருப்போம், எனக்கு என்ன விஷயம் தெரியும், நான் என்ன பெரிய ஒரு உயர்குடியில பிறந்து நான் ஒரு பெரிய வேதமெல்லாம் படித்து அப்படி நான் இருக்கேனா அப்படின்னு நம்ம நினைப்போம். இப்போ படி இப்போ உயர்குடியில உயர்குடி தாழ்குடின்னு நம்ம சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஒரு பேச்சு வழக்கில் வந்துடுது. யாரையும் உயர்ந்தவர்கள் தா பிறப்பால ஒருத்தர் உயர்ந்தவர் தாழ்ந்தவன்னு சொல்லக்கூடாது. இருந்தாலும் அது பேச்சு வழக்கில் இருந்தனால அப்படி சொல்கிறோம். இப்படியான நினைப்பா, வேதமெல்லாம் படித்து நாம் என்ன பெரிய பண்டிதனா அப்படின்னு நினைப்போம். இப்போ வேதமெல்லாம் படித்து பண்டிதனா இருக்கிறவனுக்கு கூட பெருமாள் யாருன்னு ஒழுங்காக புரிஞ்சிக்காம இருக்கலாம். ஆனால் வேதமெல்லாம் படிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர் கூட பெருமாள் எவ்வளவு பெரியவர் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அவரிடத்துல பரம பக்தியோடு இருக்க முடியும். அதனால எந்த பிறவிங்கிறது இங்கே முக்கியம் இல்லை. எந்த பிறவியா இருந்தாலும் நாம் பகவானுக்கு பக்தர்களா இருக்கோமாங்கிறது தான் முக்கியம். ஏன்னா அந்த பக்தியை வச்சு தான் நமக்கு உயர்வு தாழ்வுங்கிறதே. நம்மாழ்வாரை நம்ம எல்லாம் கோயில் கட்டி கொண்டாடுறோம். அவருடைய பிறவி என்னன்னு எங்கேயாவது யாராவது நம்ம ஆராயிரோமா? யாருமே ஆராயறது இல்லையே. நல்ல உயர்ந்த சன்னியாசியான ராமானுஜர் அவர் அந்த நம்மாழ்வாருடைய அடிபணிந்து உய்ந்தவன்னு தானே அவரை நம்ம கொண்டாடுறோம். அப்படி இந்த குலத்தை வைத்து கொண்டு உயர்வு தாழ்வு பார்ப்பதுங்கிறது நம்முடைய சம்பிரதாயத்துல கண்டிப்பா கிடையாது. அதனால யாருமே நம்ம நினைக்கக்கூடாது, நான் என்ன இப்போ என்னால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நினைக்கக்கூடாது. பெருமாள் நமக்கும் ஒரு காரியம் வச்சிருக்கார், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரியம். இவரை கொண்டு இதை பண்ணலாம், இவரை கொண்டு இதை பண்ணலாம். எப்படி அந்த இடத்துல ராமாவதாரத்தை என்ன பண்றார்? வானரங்களை கொண்டு சில காரியம் பண்றார், கரடிகளை கொண்டு சில காரியம் பண்றார், விபீஷண ஆழ்வானை கொண்டு சில காரியம் பண்றார், கூட இருந்த தன்னுடைய தம்பி இளைய பெருமாள் லக்ஷ்மணர் அவரை கொண்டு சில காரியம் பண்றார். எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறார் இல்லையா? லக்ஷ்மணனை கொண்டு லக்ஷ்மணா நீ இதை பண்ணு, விபீஷணா நீ இதை பண்ணு, சுக்ரீவா நீ இதை பண்ணு, எல்லாருக்கும் அவர் அந்தந்த காரியங்களை பிரித்து கொடுத்து அந்தந்த கைங்கரியங்கள் பண்றாரு. அதை போலத்தான் நாம் எல்லாம் இப்போ அந்த பெருமாளுடைய சேனையில இருக்கிறதா நினைச்சுக்கணும். நாம் எல்லாரும் நம்முடைய கைங்கரியத்தை பண்றதுக்கு என்ன வாய்ப்பு கிடைக்கும், எப்படி, அதாவது நம்முடைய சம்பிரதாயத்தில் இந்த கைங்கரியம் கைங்கரியம்னு சொல்றோம். கைங்கரியம்னா என்னது? கிங்கரன் பண்ணக்கூடியது கைங்கரியம். கிங்கரன்னா என்னது? ஒரு தொண்டன், ஒரு அடியவன். இப்போ நாம் எல்லாம் தொண்டர்கள், அடியவர்கள். இப்போ நாம எல்லாம் என்ன பண்ணணும்? கிங்கரங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, தலைவனை பார்த்து என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு கேட்டுட்டே இருக்கணும். அதுதான் கிங்கரக, அதுதான் கிங்கரன் ஆயிடுச்சு. என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு கேட்கறது தான் ஒரு தொண்டனுடைய வேலை. அதை நாம் பண்ணிட்டே இருக்கணும். என்ன கைங்கரியம் என்ன கைங்கரியம்னு பார்த்து பார்த்து அந்த கைங்கரியத்தை நாம் பண்றதுக்கு எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதை விடாமல் அந்த கைங்கரியங்களை ஒன்னா சேர்ந்து பண்ணணும். அதுக்கு முக்கியமா என்ன தேவை? நாம் எல்லாம் ஒரு குடும்பம்ங்கிற அந்த எண்ணம் தேவை. இதுல எல்லாருக்கும் அந்த பகவானுடைய நாம் அடிமைகள், நாம் எல்லாம் பகவானுக்கு தொண்டு செய்ய பிறந்தவர்கள். தொண்டுக்கே கோலம் பூண்டுன்னு தொண்டரடிப்பொடியாழ்வார் சொல்றார். தொண்டுக்கே கோலம் பூண்டுன்னு நான் இந்த உடம்பை பெற்றிருக்கிறதே தொண்டு பண்ணுவதற்காகத்தான். அப்படி நாம் அந்த தொண்டு பண்ணும்பொழுது என்ன ஆகுது? நம்முடைய இந்த தாபங்கள் எல்லாம் குறைஞ்சி குளிர்ச்சி ஏற்படுறது. அதனால தான் கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்னா என்ன அர்த்தம்? நாம் கூடியிருந்து தொண்டு பண்ணணும், கூடியிருந்து தொண்டு பண்ணணும். கூடியிருந்து வெட்டி பேச்சு பேசிட்டு இருந்தோம்னா பிரயோஜனம் இல்லை. இங்கே வந்து நம்ம அரசியல் பேசுறதோ இல்லை வேற ஏதோ விளையாட்டை பத்தி பேசுறது, அவர் ஜெயிப்பாரா இவர் ஜெயிப்பாரா, அவருக்கு தான் இப்போ அவர் ஜெயிச்சா அவர் கோடி வாங்க போறார், இவர் ஜெயிச்சா இவர் கோடி வாங்க போறார், நம்ம என்ன பண்ண போறோம்? அதே கோடியில தான் உட்காந்துருக்க போறோம். அதனால யார் ஜெயிச்சிருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. அது அரசியலா இருக்கட்டும், விளையாட்டா இருக்கட்டும், திரைப்படங்களா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் யார் ஜெயிச்சாலும் யாரு பெருசா சம்பாதிச்சாலும் அவர்களுக்கு தான் லாபமே தவிர நமக்கு அதனால ஒரு லாபமும் இல்லை. அதெல்லாம் பத்தி ஒரு பிரயோ பேசி பிரயோஜனமே கிடையாது நமக்கு. வாய் வலிக்கும் கடைசியில், அதுதான் மிச்சம், பொழுது வீணா போயிடும். அதனால அதெல்லாம் பேசாம கூடியிருந்து பெருமாளை பத்தி பேசணும். நிறைய விஷயங்கள் இப்பெல்லாம் நமக்கு சுலபமா கிடைக்கிறது. அந்த காலத்துலலாம் ஏதோ ஒரு காலக்ஷேபம் கிடைக்கிறதுன்னா அது ரொம்ப கஷ்டம். எங்க குரு இருக்காரோ நம்ம அவரை தேடி ஓடணும், அவருக்கு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் கைங்கரியம் பண்ணணும். அவர் மனசு குளிர்ந்தா விருப்பப்பட்டா சொல்லுவார் அர்த்தங்களை, இல்லைன்னா சொல்ல மாட்டார். நீ போயிட்டு வாப்பா, இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவார். இப்பெல்லாம் அப்படி இல்லை. இந்த இந்த கைபேசி இருக்க இதுலயே எல்லா உபன்யாசங்களும் வந்துடுறது. அதனால பொழுதை வந்து வீணாக்கவே கூடாது. எவ்வளவு உபன்யாசங்கள் வருதுங்கிறத தேடி தேடி பார்த்து நல்ல விஷயங்களா இருக்கணும். யாரோ ஏதோ சொல்றாங்கிறதையும் கேட்டக்கூடாது. அவர் யாரு சொல்றவர் யாருங்க, எப்பவுமே நம்ம ஒரு விஷயத்தை கேட்கிறோம்னா அவர் சொல்றவர் யாருங்கிறது ரொம்ப முக்கியம். யாரோ போறவரவெல்லாம் எவ்வளோ இப்போ ஞானம் கொடுக்கறதுக்கு அறிவுரைகள் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் காத்துட்டு இருக்கா. நாம் அவர்களிடத்தெல்லாம் கேட்க முடியாது. ஒழுங்கான பரம்பரையில வந்து ஒழுங்கான விஷயங்களை பெரியோர்களிடத்துல கேட்டு தெளிவு பெற்றிருக்கிறவர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் விடாமல் கேட்கணும். நிறைய கேட்க கேட்க நமக்கு கைங்கரியம் பண்ணணுங்கிற ஆசை வரும். ஒரு பக்கம் ஞானத்தை வளர்த்துட்டே இருக்கணும், ஒரு பக்கம் கைங்கரியம் பண்ணிட்டே இருக்கணும். இது ரெண்டும் சேர்ந்து போயிட்டே இருந்தா நம்முடைய வாழ்க்கை எந்த குறையும் இல்லாமல் இன்பமாக எப்பொழுதும் பகவத் சிந்தனையிலே பகவானையே நினைச்சு கொண்டு பாகவதர்களோடே கூடியிருந்து நல்ல கைங்கரியங்கள் பண்ணலாம். இதுதான் அடியேன் இன்னைக்கு தெரிவிக்க ஆசைப்பட்டது. அதை உங்களுக்கு தெரிவித்தேன். மேலும் மேலும் இந்த இடங்கள்ல இந்த இந்த இடத்துல நிறைய கைங்கரியங்கள் நடக்கணும். நிறைய எல்லாரும் ஒத்துமையா இருந்து நிறைய பல பல உற்சவங்கள் எல்லாம் பண்ணணும். இப்போ சொல்லிட்டு இருந்தீங்க, ப புரட்டாசி சனிக்கிழமை கடைசி சனிக்கிழமை ஒரு புறப்பாடு நடக்கிறது, பொங்கல் அன்னைக்கு ஒரு புறப்பாடு நடக்கிறது. அத்தோட நிறுத்தாம இன்னும் மேலும் மேலும் அது வளரணும் அடிக்கடி. ஏன்னா பெருமாள் வீதிக்கு திருவீதி புறப்பாடு கொண்டு கண்டருள்வது எதுக்காகன்னா, இங்கே வந்து சேவிக்க முடியாம எத்தனையோ பேர் வயசானவர்கள் இருப்பாங்க, வீட்டில் எத்தனையோ பேர் முடியாதவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த தரிசனமானது இழந்து போயிடக்கூடாது. அதுக்காகத்தான் இங்கே பெருமாள் திருவீதி புறப்பாடே நடக்கிறது. அதனால் அந்த திருவீதி புறப்பாடு எப்பெல்லாம் முடியறதோ நீங்கள் எல்லாம் சேர்ந்து கூடியிருந்து அதை பேசி ஒரு முடிவெடுத்து அடிக்கடி மாதம் ஒரு தடவை கூட ஏகாதசி அன்னைக்கு ஒரு புறப்பாடு வச்சுக்கலாம். இதை போல் நீங்கள் முயற்சிகள்லாம் பண்ணி, அதே போல் இங்கே பக்கத்தில் வரக்கூடிய சுவாமிகள்லாம் யாராவது வந்தால் இங்கே வரவழைச்சி இதை போல் உபன்யாசங்கள்லாம் ஏற்பாடு பண்ணி அடிக்கடி நல்ல விஷயங்களை கேட்டு நல்ல பகவத் கைங்கரியத்திலையும் பாகவத கைங்கரியத்திலையும் ஈடுபட்டு ஒத்துமையாக இருந்து கைங்கரியங்கள் பண்ணணும்னு கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.